ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. rahu kaala durga puja. So இந்த பதிவில் நாம் வந்து rahu kaala durga puja அதனை பற்றின ஒரு முழுமையான விவரங்களை பார்ப்போம். rahu kaala durga பூஜைன்னா என்னது, அது எப்போது பண்ணணும், அந்த வழிபாடு செய்வதனால நமக்கு என்னென்ன பயன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் விரிவாக இந்த பதிவில் பார்ப்போம். rahu kaala durga puja அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல துர்க்கை அம்பாளை பற்றி ஒரு சின்ன ஒரு முன்னோட்டம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். துர்க்கை துர்க்கை அப்படின்னாலே தீயவைகளை தனது கைகளால் துடைப்பவள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். துர் அப்படின்னா தீயவை, கைன்னா தனது கைகளால் துடைப்பவள். அதாவது அதர்மத்தை அழிச்சு தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய அம்பாள் தான் நம்முடைய துர்க்கை அம்பாள். அதனால்தான் நம்ம துர்க்கை அப்படிங்கிறோம். இப்போ இந்த துர்க்கை அப்படிங்கிற பேருக்கு நிறைய விளக்கங்கள் இருக்கு. துர்க்கை அப்படின்னா நிறைய அர்த்தங்கள் இருக்கு. அதுல குறிப்பா ஒன்று பார்த்துக்கிட்டோம்னா துர்க்கை அப்படின்னாலே யாவராலும் வெல்ல முடியாதவள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்போ துர்க்கை அம்மனை பொதுவாகவே நம்ம யுத்தத்துக்கான ஒரு தேவதையை நம்ம பார்க்குறோம். போர் சண்டைகள் அந்த மாதிரிக்கான ஒரு தேவதைகள். இப்போ ஒரு யுத்தம் என வரும்போது நம்ம எதிரி படைகளை வீழ்த்தி யுத்தத்துல வெற்றியை தரக்கூடிய ஒரு தேவதையை நம்ம வழிபட்டுட்டு இருக்கோம். சத்துரு தொல்லைகள், எதிரிகள் தொல்லைகள் மாறுபடுறதுக்கு, கடன் குறைகிறதுக்கு, நோய்கள் குணமாகிறதுக்காக தான் நம்ம அம்பாளை கும்பிடுறோம். அதனால துர்க்கை அப்படின்னாலே யாவராலும் வெல்ல முடியாதவள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இன்னும் இந்த துர்க்கை அப்படிங்கிறதுக்கு இன்னும் நிறைய அர்த்தங்கள் இருக்கு. அதுல குறிப்பா நம்ம கோட்டையில் வாழக்கூடிய அரசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அர்த்தம் இருக்கு. இன்னமும் பார்த்துட்டீங்கன்னா துர்க்கை அப்படின்னா எளிதில் அடைய முடியாதவள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அர்த்தம் இருக்கு. அது என்னன்னா, இப்போ துர்க்கை அப்படின்னாலே நம்ம எளிதில் நம்ம அம்பாளை அடைய முடியாது. இப்போ நம்ம அம்பாளை வழிபடணும்னாலே அம்பாளுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் அந்த பிராப்தம் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா நமக்கு அந்த மோட்ச பாதையை காட்டி நம்மளை முக்தி நிலைக்கு அந்த வீடு வெற்றி தருவோள் அப்படிங்கிறதுனால எளிதில் அடைய முடியாது, அடைவதற்கு கொஞ்சம் சிரமப்படும் இருக்கும் அப்படின்னால அந்த ஒரு அர்த்தமும் இருக்கு. இப்போ புராண கதைகள்ல பார்த்துட்டீங்கன்னா துர்க்கை அப்படின்னாலே மகிஷாசுர மர்தினி அப்படின்னு சொல்லிட்டு அழைப்போம். அது எதனாலன்னா, இப்போ புராணங்கள்ல மகிஷாசுரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அசுரன் வந்து முன்னாடி வாழ்ந்துட்டு இருந்தாரு.
இந்த அசுரன் என்ன பண்றாங்கன்னா தேவர்களுக்கு நிறைய தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கான். அப்போ தேவர்கள் எல்லாரும் அம்பாளிடம் சென்று வழி முறையிடும் போது அம்பாள் என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய உக்ர ரூபத்தை எடுத்து மகிஷாசுரனை வதம் செய்கிறார். வதம் செய்து தேவர்களை காக்கிறார். அதாவது அதர்மத்தை அழிச்சு தர்மத்தை நிலைநாட்டுகிறார். அதனால வந்து மகிஷாசுரனை வதம் செய்ததுனால மகிஷாசுர மர்தினி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறோம். இது வந்து துர்க்கை அம்மன். இப்போ rahu kaala durga puja அப்படின்னா என்னன்னா, முதல்ல ராகு பகவான் அப்படின்னா யாரு அப்படிங்கிறத பார்ப்போம். ராகு அப்படின்னாலே ஒரு முழுமையான ஒரு பாவ கிரகம். இப்ப நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல ராகு அப்படிங்கிறவரை ஒரு முழுமையான பாவ கிரகமா நம்ம குறிப்பிடுகிறோம். இந்த ராகுக்கு ராகு கேது ரெண்டு கிரகங்களுமே நூற்றி எண்பது டிகிரியில ஒன்றை ஒன்று ஒரு எதிர் திசையில சுற்றி வரக்கூடிய ரெண்டு கிரகங்கள். இதுல நம்ம நிழல் கிரகங்கள் இல்லைன்னா சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ராகு அப்படின்னாலே அதாவது மனித தலையும் பாம்பினுடைய வாலும், டிராகன் ஹெட் அந்த மாதிரி, அதுதான் வந்து ராகு. அதனால வந்து நம்ம சர்ப்ப கிரகங்கள் அப்படின்னாலே இந்த ரெண்டு கிரகங்கள் தான் சொல்லுவோம், ராகுவையும் கேதுவையும். இப்ப ராகு என்ன பண்ணுவார்? ராகு அப்படின்னாலே ஆசைகளை தூண்டக்கூடிய ஒரு கிரகம். முழுக்க முழுக்க நம்முடைய அந்த உலகியல் வாழ்வுக்கான ஒரு கிரகம் தான் இந்த ராகு. ஒரு பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடிய கிரகம். நமக்கு பேராசை, காமம், ஆசை, மோகம் இதெல்லாம் தூண்டக்கூடிய ஒரு கிரகம். இப்ப ராகு எதை குறிப்பிடுகிறார் அப்படின்னா, நம்ம சென்ற பிறவிகள்ல நிறைவேறாத ஆசையை ராகு குறிப்பிடுகிறார். அப்போ போன பிறவிகள்ல நமக்கு நிறைவேறாமல் போன ஆசைகள் என்ன ஆகும்னா இந்த ஜென்மத்துல அளவுக்கு அதிகமா கிடைக்கும். ஸோ நமக்கு வந்து அது எளிதில் வந்து திருப்தி அடைய மாட்டோம். இன்னும் வேணும், இன்னும் வேணும் அப்படிங்கிற ஒரு பேராசை இருந்துகிட்டே இருக்கும். இதை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் இந்த ராகு பகவான். அப்போ நம்ம விரும்பின பொருளை அடையணும் அப்படிங்கிறதுக்காக அளவுக்கு அதிகமா ஆசைப்பட வைப்பார். ஆசைப்பட வைக்கும் போது அதை எந்த வழியில வேணாலும் நம்ம அடையலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் அவர் தருவார். இப்போ தவறான செயல்கள், தவறான பழக்கங்கள், தவறான எண்ணங்கள், இந்த மாதிரி விஷயங்களை தரக்கூடியது ராகு தான். மது, போதை, தவறான நண்பர்கள், தவறான உறவு முறைகள், இதெல்லாம் தரக்கூடிய ஒரு கிரகம் தான் ராகு. ஸோ இந்த அதிகமாக பேராசையை தூண்டி விட்டுட்டு அவர் என்ன பண்ணுவார்னா நம்மளை உலகியல் வாழ்க்கையில ரொம்ப டீப்பாக கொண்டு போவார். அப்போ அதன் மூலமா என்ன பண்ணுவார்னா பிரச்சனைகளை தருவார். பிரச்சனைகள், தோல்விகள், ஏமாற்றங்கள், இழப்புகள், துரோகங்கள் போன்ற விஷயங்களை தரக்கூடியவர் தான் ராகு பகவான். ஜோதிட சாஸ்திரத்துல ராகு தரக்கூடிய தோஷங்களை பற்றி பார்த்துட்டோம்னா கால சர்ப்ப தோஷம், சர்ப்ப தோஷம், மாங்கல்ய தோஷம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
அதில் கால சர்ப்பதோஷம் அப்படின்னாலே ஒரு ஜாதகத்தில் கால சர்ப்பதோஷம் இருந்துச்சுன்னா அந்த ஜாதகர் எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு முன்னேற முடியாத ஒரு நிலையை தரும். இப்போ ஜாதகர் என்ன பண்ணாலுமே என்ன முயற்சிகள் செய்தாலுமே அவருக்கு அந்த வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடைக்காம இருக்கும். பொருளாதார நிலையிலையும் அவர் கொஞ்சம் வறுமையிலே இருந்துகிட்டு இருப்பார். அதுதான் கால சர்ப்பதோஷம். அப்படின்னா ஜாதகத்தில் உள்ள எல்லா கிரகங்களுமே இந்த பாம்புகளுக்கு பிடியில இருக்கக்கூடியதுதான் கால சர்ப்பதோஷம். அதுக்கு அடுத்ததான் கலஸ்தர தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. இந்த கலஸ்தர தோஷம் அப்படின்னா முழுக்க முழுக்க இந்த திருமண பாவங்கள்ல பிரச்சனை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான் கலஸ்தர தோஷம். திருமணத்துல தடை, தவறான உறவுகள், தவறான நண்பர்கள், தவறான உறவு முறைகள், தவறான பழக்கங்களுக்கு அடிமையாதல், இந்த மாதிரி ஒரு விஷயங்களை இந்த கலஸ்தர தோஷம் தரும். இப்போ தவறான ஒரு நபரை தேர்ந்தெடுத்து அவர்கள் கூட வாழ்க்கை நடத்தக்கூடிய விஷயங்களையும் இந்த கலஸ்தர தோஷம் உண்டாக்கும். ஸோ திருமண விஷயங்கள்ல வரக்கூடிய இந்த பிரச்சனைகளை தான் கலஸ்தர தோஷம் சுட்டி காட்டுது. அதுக்கு அடுத்ததான் மாங்கல்ய தோஷம்னு ஒன்று இருக்கு. இந்த மாங்கல்ய தோஷம் என்ன பண்ணும்னா வாழ்க்கை துணைக்கு கண்டங்களை கொடுக்கும். வாழ்க்கை துணைக்கு வந்து நோய்கள், வழக்குகள், வாழ்க்கை துணையால பிரச்சனைகள், இந்த மாதிரி விஷயங்களை தரக்கூடியது மாங்கல்ய தோஷம். ஸோ இந்த மாதிரி ராகு பகவான் தரக்கூடிய நிறைய பிரச்சனைகள் நமக்கு இருக்கு. ராகு தரக்கூடிய தோஷங்கள், இப்போ ராகு தசை நடக்கும்போது என்னென்ன பிரச்சனைகள் வரும். ஸோ இந்த மாதிரி தொந்தரவுகள்லேருந்து தப்பிக்கிறதுக்காக நாம வந்து துர்க்கை அம்மனை வழிபடுவதன் மூலமா இந்த தொந்தரவுகள்லேருந்து தப்பிக்க முடியும். அதுக்கு பற்றி சொல்லக்கூடியதான் இந்த rahu kaala durga puja. ராகு காலம் அப்படின்னா என்ன? இப்போ ராகு காலம்னா ஒவ்வொரு நாளுமே, இப்போ ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து நமக்கு சனிக்கிழமை வரைக்கும் ஒவ்வொரு நாளுமே ஒரு ஒன்றரை மணி நேரம் ராகு பகவானுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த காலத்தை தான் நம்ம ராகு காலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஸோ இந்த ஒன்றரை மணி நேரமும் முழுக்க முழுக்க ராகு பகவானுக்கே உடையது. நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இப்போ இந்த ராகு காலத்துல பொதுவாகவே சுபகாரியங்கள் நம்ம செய்யறதை அனுமதிக்கிறது இல்லை. இப்போ திருமணம் சார்ந்த காரியங்களோ இல்லை வேற ஏதாவது ஒரு விசேஷ காரியங்களோ இல்லை முக்கியமான ஒரு விஷயங்களா இருக்கட்டும், நீங்க என்ன ராகு காலத்துல செய்தீங்கன்னா அது உங்களுக்கு ஏமாற்றத்தை தரும். நீங்க எடுத்தக்கூடிய காரியம் வந்து தோல்வி அடையும். ஸோ அந்த காரிய தடையை உருவாக்கும். அதனால நம்ம ராகு காலத்துல செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமே வெற்றி பெறுவதில்லை. அதனால இந்த ராகு காலம் அப்படிங்கிற விஷயத்துல என்ன நல்ல காரியங்களும் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அட்வைஸ் பண்றோம். இப்போ இதே மாதிரியே வேறையும் இருக்கு. யமகண்டம், குளிகை, இந்த மாதிரி காலங்கள் எல்லாம் வந்து சுப காரியங்கள் செய்வதற்கு ஏற்ற காலங்களா இல்லை. ஸோ இந்த ஒன்றரை தினமும் இப்போ உதாரணமா பார்த்துக்கிட்டோம்னா ஞாயிற்றுக்கிழமைகள்ல மாலையில நாலரையிலிருந்து ஆறு மணி வரைக்கும் ராகு காலம். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளுமே ராகுக்கு ஒன்று ஒன்றரை மணி நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த காலங்கள் தான் ராகு காலம். ஸோ ஒவ்வொரு நாளுமே இந்த ராகு காலத்துல நம்ம துர்க்கை அம்பாளை வழிபட்டோம் அப்படின்னா இந்த ராகு தரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாமே முடிச்சு நமக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையையும் நிம்மதியான வாழ்க்கை, சகல ஐஸ்வர்யங்களையும் தந்து ஒரு நல்ல அமைதியான வாழ்க்கையை அம்பாள் காட்டி தருவாள். அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த ராகு கால துர்கா பூஜையை வந்து செய்கிறோம்.
இப்போ இந்த ராகு காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, நம்முடைய அம்பாளுடைய ஆலயங்கள்ல எல்லாமே விசேஷமான பூஜைகள் நடக்கும். பூஜைகள், விசேஷமான வழிபாடுகள், அபிஷேகங்கள், இந்த மாதிரி வந்து சிறப்பு வழிபாடுகள் வந்து நம்ம துர்க்கை அம்பாளுக்கு பண்ணுவாங்க. இதுல இந்த காலத்துல நம்ம குறிப்பிட்டு பண்ணக்கூடிய பூஜைக்கு தான் ராகு கால துர்கா பூஜை அப்படின்னு சொல்லிட்டு பேர். இப்போ இதோட வழிபாட்டு முறைகளை நம்ம இன்னொரு பதிவுல விரிவா பார்க்கலாம். நம்ம அடுத்தது என்ன பார்க்கலாம்னா, இந்த ராகு கால துர்கா பூஜைனால என்னென்ன பயன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். இப்போ பொதுவாகவே நம்ம இந்த ராகு கால துர்கா பூஜை வழிபாட்டு முறைகள்ல இந்த ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபடுவதன் மூலமா ராகு தரக்கூடிய தீய பலன்கள்ல இருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். சத்துரு தொல்லை, கடன் தொல்லை, நோய்கள், இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். தவறான பழக்கங்கள், தவறான எண்ணங்கள், தவறான உறவு முறைகள், தவறான நண்பர்கள், இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் ஏதாவது நம்மக்கிட்ட இருந்ததுன்னா அதுலேருந்து விடுதலை கிடைக்கும். பேய், பில்லி, சூனியம், மாந்திரீகம், இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து நமக்கு ஆஹ் விடுதலை கிடைக்கும். மற்றபடி நம்ம தோ தோஷங்கள் எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ ராகு பகவான் தரக்கூடிய அந்த கலஸ்திர தோஷம், கால சர்ப்ப தோஷம், மாங்கல்ய தோஷம், இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்தும் நமக்கு விடுதலை கிடைக்கும். அதனாலதான் இந்த ராகு கால துர்கா பூஜைன்னு நம்ம துர்க்கை அம்மனை வழிபடுவதன் மூலமா ராகு பகவான் தரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நம்ம விடுபட்டு ஒரு நல்ல அமைதியான சந்தோஷமான சகல ஐஸ்வர்யங்களோடைய ஒரு நல்ல வாழ்க்கை அம்பாள் நமக்கு ஏற்படுத்தி தருவார்கள். அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த ராகு கால துர்கா பூஜையை வந்து வழிபடுறோம். ஸோ நீங்கள் இது எப்போ பண்ணலன்னா தினசரி உங்களுக்கு பண்ண முடியும்னா தினசரி ராகு காலம் வரக்கூடிய நேரங்களில் நீங்கள் அம்பாளை வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகளில் வரக்கூடிய ராகு காலத்தில் அம்பாளுக்கு தனியாக நீங்கள் சிறப்பாக விசேஷமாக பூஜை வழிபாடுகள், அபிஷேகங்கள் செய்து கொள்வது சிறப்பு. ஸோ இதுதான் வந்து ராகு கால துர்கா பூஜை அப்படிங்கிறது. இப்போது சர்ப்பங்கள் தரக்கூடிய நோய்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டோம்னா, இப்போது சரும நோய்கள், தோல் நோய்கள், அலர்ஜி, அந்த மாதிரி குடல் சார்ந்த நோய்கள், ஸ்கின் டிசீஸ், அப்புறம் கேன்சர், புற்றுநோய், அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட நோய்கள் எல்லாமே, குழந்தை பாக்கியத்தில் தடை, திருமண தடை, இதெல்லாமே சர்ப்பங்கள் தரக்கூடிய விஷயங்கள். ஸோ இந்த வழிபாட்டின் மூலமாக நம்ம இந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபட முடியும் அப்படிங்கிறத ராகு கால துர்கா பூஜை. ஸோ எல்லோரும் எல்லா வளமும் பெற்று இன்புற்றிருக்க எல்லாம் வல்ல அம்பாளை பிரார்த்திக்கிறேன். ஓம் காத்தியனாய வித்மகே கன்னியாகுமரி தீமகி தன்னோ துர்கி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் துர்கையே நமக. எல்லோரும் சுகமாக வாழ்க, எல்லோரும் நோயின்றி வாழ்க, எல்லோருக்கும் மங்களம் உண்டாகட்டும், ஒருவரும் துன்புறாதிருக்க வேண்டும். ஓம் ஸ்ரீம் துர்க்கையே நமக.